அனைவருக்கும் வணக்கம். இந்த சேனலில் பார்த்தீங்கன்னா நம்ம தொடர்ந்து பித்தளை மற்றும் வெண்கல பொருட்கள் தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வந்தோம். இன்றைக்கி நம்ம ஸ்க்ரீனில் பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா பழைய ஆன்டிக் விளக்கு. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சூரியாளி இருக்கும், இந்த பக்கம் சந்திராளி, அதாவது சூரியன் சந்திரன் இருக்கும். நடுப்புற இந்த மாதிரி ஒரு திலகம் இருக்கும், சுற்றிலும் முட்கள் இருக்கும். இது பார்த்திங்கன்னா வெண்கலத்தினால செஞ்ச விளக்கு. இது பழைய விளக்குங்க பாருங்கள், பழைய எழுத்துக்கள் இருக்குது பாருங்கள். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம பூஜைக்கு யூஸ் பண்ணக்கூடிய பூஜை தட்டு. அந்த பூஜை தட்டுலேயே பார்த்தீங்கன்னா பழைய தட்டுலலாம் நகாஸ் போட்டிருப்பாங்க. அங்கே பாருங்கள், உள்ளே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளி வச்சு இதெல்லாம் ஹேண்ட்மேடு, ஹேண்டில் நகாஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம பூஜைக்கு வச்சுக்கும் போது ஒரு யூனிக்காகவே இருக்கும். இந்த தட்டு நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது, எந்த ஒரு நசுங்கல் அந்த மாதிரி இல்லாமல் இருக்குது. ஒம்பது இன்ச்சு இருக்குது பாருங்கள். தட்டோட அளவு பார்த்திங்கன்னா ஒம்பது இன்ச்சு இருக்குது. இது என்னென்னு பார்த்தீங்கன்னா நம்ம சுவாமி வச்சுக்கிற பீடம். அதாவது இது மேலே சுவாமி வச்சுக்கலாம், அப்படி இல்லைன்னா இது அபிஷேகத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இப்படி வச்சு சுவாமி வச்சு ஒரு அபிஷேகம் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் காயின்ஸ் போட்டு அதில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி உட்கார வச்சுக்கலாம். அந்த மாதிரி இதில் எது வேணாலும் நம்ம வச்சுக்கலாம். அடுத்தது நீட்டாக பார்த்தீங்கன்னா கரண்டி கலெக்ஷன்ஸ் இருக்குது வரிசையாக. இது சாதம் எடுக்கிறதுக்கு யூஸ் பண்ணுற கரண்டி, இது பித்தளை கரண்டி. இதெல்லாம் எல்லாமே பார்த்திங்கன்னா வெண்கலம். ஸோ வெண்கலத்தில் இது பார்த்திங்கன்னா பொங்கல் அந்த மாதிரி கிண்டுறதுக்கு இதெல்லாம் வார்ப்பு வெண்கலம். இங்கே பாருங்கள், உருக்கி ஊற்றிருக்காங்க பாருங்கள். ஸோ இதெல்லாம் நம்ம சாம்பாரில் போடும்போது அந்த கருப்பு கலர் மாறாமல் இருக்கும். இங்கே பாருங்கள், எவ்வளோ அழகாக டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்கள் அந்த இடத்துல. ஸோ கலர் மாறாது. மற்ற கரண்டிலாம் பித்தளை கரண்டிலாம் நீங்கள் போட்டிங்கன்னா அந்த கலர் மாறிடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மாறாது. தோசை திருப்பி இது பார்த்திங்கன்னா சின்ன போஷியில் சின்ன போசி ஈயத்தோடு இருக்குது பாருங்கள். இது ஒரு அரை லிட்டர் தான் பிடிக்கும். இது சின்ன இது மாதிரி சின்னதாக கிடைக்கிறது கஷ்டம். நாட்டு பித்தளை பாருங்கள், பொட்டு பொட்டாக பொட்டு அடிச்சிருக்காங்க. நாலு பேருக்கு யூஸ் பண்ணுற மாதிரி ஃபில்ட்ரு. வீட்டில் ஒரு நாலு பேர் இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபில்ட்ரு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து டம்ளர்ஸு. இது ரொம்ப பழைய டம்ளர் பாருங்கள், பட்டை அடிச்சிருக்கும். இதெல்லாம் பார்த்திங்கன்னா காஃபி குடிக்கிறதுக்கு யூஸ் பண்ணக்கூடிய bronze tumblers. Two hundred M L பிடிக்கும். கரெக்டாக மார்னிங் காஃபி சாப்பிட்லாம், இல்லை பால் அந்த மாதிரி சாப்பிட்றவங்களுக்கு இது போதும், இதில் குடிக்கலாம். ஸோ இதே மாதிரி ரெண்டு பீஸ் இருக்குது காஃபி டம்ளர். இது bronze வாட்டர் கிளாஸு.
அதே மாதிரி bronze கிண்ணம். ஸோ இது பிக்கிள் வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இதெல்லாம் பாலிஷ் பண்ணிக்கலாம் நம்ம. இந்த மாதிரி மெட்டீரியல்ஸ்லாம் ரொம்ப பழசாக இருக்குது. இந்த மெட்டீரியல்ஸை வந்து நம்ம பாலிஷ் பண்ணிங்கன்னா அது புதுசாக உங்களுக்கு மாறிடும். அங்கே பாருங்கள், அது எல்லாமே பார்த்திங்கன்னா கஸ்டமர்ஸ் வாங்கின ஐட்டம் இதெல்லாம். இது போன வீடியோ லாஸ்ட் வீடியோ பார்த்துருக்கிறவங்களுக்கு தெரியும் அதெல்லாம் என்ன மாதிரி பழசாக இருந்துச்சுன்னா. அந்த ட்ரம்மு அதான் நம்ம ஈயம் பூசி பாலிஷ் பண்ணியிருக்கோம். அந்த காது கிண்ணம் அது எல்லாமே பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் கஸ்டமரோடது தான். ஸோ இந்த பொருட்கள் இப்படி இருக்கிற பொருட்களை நம்ம இந்த மாதிரி மாற்ற முடியும் பாலிஷ் பண்ணி. ஸோ இந்த குண்டும் பார்த்திங்கன்னா பாலிஷ் பண்ணிட்டிங்கன்னா அந்த கலருக்கு வந்துடும். எல்லாமே நம்ம பாலிஷ் பண்ணிக்க முடியும் வெளில உள்ள. ஸோ நம்ம பொருளோட நேச்சர் வந்து ஆன்டிக்காக அப்படியே இருக்கணுங்கிறனால நான் கஸ்டமருக்கு இப்படி காமிச்சிட்டு அதுக்கப்புறம் நான் பாலிஷ் பண்ணுறேன். பாலிஷ்க்கு பார்த்திங்கன்னா தனியாக கஸ்டமர்கிட்டேருந்து சார்ஜஸ் வாங்கி நான் பாலிஷ் பண்ணி அவங்களுக்கு தரேன். இப்போ இதே பொருளை நான் பாலிஷ் பண்ணி இந்த வீடியோவில் போட்டால் அதுக்குள்ள சார்ஜஸை கண்டிப்பாக அந்த பொருளில் தான் வச்சாகணும். ஸோ அப்படி பார்க்கும்போது பொருளோட விலை ரொம்ப கூட இருக்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க கஸ்டமர். ஸோ நம்ம அவங்களுக்கும் ஒரு ட்ரஸ்ட்டு வரும் இந்த மாதிரி ஆன்டிக்ஸாக இருக்கும்போது. ஸோ இந்த மாதிரி பழைய பொருட்கள் அவங்க பார்த்துட்டு அவங்களுக்கும் ஒரு திருப்தியாக போயிடும், சரி ஓகே அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் அதை பாலிஷ் பண்ணி அவங்களுக்கு நமக்கு ஹேண்ட் ஓவர் பண்ணிடுறது. இப்போ பொதுவாக பார்த்திங்கன்னா நானே இந்த பொருட்கள்லாம் பாலிஷ் பண்ணி வச்சா இதோட ப்ரைஸ் இன்னுமே இருக்கும். சில பேர் என்னென்னா அப்படியே வாஷ் பண்ணி வச்சுக்கிறவங்களும் இருக்காங்க. நான் வாஷ் பண்ணிக்கிறேங்க வீட்டில் இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஸோ பாலிஷ் பண்ணால் அந்த பாலிஷோட சார்ஜஸ் கண்டிப்பாக அந்த பொருளில் தான் நம்ம வைக்கிற மாதிரி தான் இருக்கும். இப்போ உங்களுக்கே தெரியும். ஸோ அதனால் நம்ம இப்படி தான் போடுறோம். கேட்குறவங்களுக்கு பாலிஷ் பண்ணி கொடுக்குறோம், கேட்காதவங்களுக்கு அப்படியே கொரியர் பண்ணிடுறோம். இது பார்த்திங்கன்னா சின்ன வெங்கல டம்ளர், இது குட்டி படிங்க, இது அதிலே கொஞ்சம் பெரிய படி, அதாவது வீசம் சுண்டுன்னு சொல்லுவாங்களே அந்த வீசம் படி, காப்படி, இது பெரிய படி ஒரு படி. அதே மாதிரி சின்ன பழைய வெங்கல கரண்டி. இது மாடலே இப்படி தான் வரும். இந்த மாதிரி மாடலில் தான் அந்த கரண்டி வரும். இந்த கரண்டியோட மாடலே இதுதான். பழைய தண்ணி குடிக்கிற லோட்டா, அதுலேயே சின்னது பாருங்கள் எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். இது இது ஒரு த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கும் இந்த தண்ணி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சொம்பு பார்த்திங்கன்னா வெள்ளை பித்தளை சொம்பு. இங்கே பாருங்கள், இப்போ நார்மலாக வெள்ளை பித்தளையில் சொம்பு ரொம்ப ரேர் தான். ஸோ வெள்ளை பித்தளை சொம்பு சொம்பு உள்ளே வந்து நம்ம வந்து இது பண்ணி வச்சுக்கணும், நல்லா கொஞ்சம் க்ளீன் பண்ணி வச்சுக்கணும். உள்ளே பாருங்கள் எப்படி இருக்குது. ஸோ இதை நம்ம பாலிஷ், இதெல்லாம் பார்த்திங்கன்னா இப்போ பாலிஷ் கொடுத்து கடைஞ்சி நம்ம எடுக்கணும்.
அடுத்து இது பாருங்கள், கொஞ்சம் டிஃப்ரெண்ட் மாடலாக இருக்கும் உங்களுக்கு. அந்த பெரிய பானை வருது இல்லையா, அந்த பானையிலே இது மினி. அது இது ஒரு டூ ஃபிஃப்டி எம்எல் பிடிக்கும். ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேர் எழுதியிருக்காங்க, பழசு தான். ஸோ இதில் ஆயில் ஊற்றி வச்சுக்கலாம், இல்லைனா கீ வச்சுக்கலாம், இல்லை கிச்சன் யூஸ்க்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வச்சுக்கலாம். இந்த மாதிரி குட்டி காஃபி டம்ளர், ஒரு டூ ஹண்ட்ரட் எம்எல் பிடிக்கிற coffee tumbler. So coffee tumblers இருக்குது. இது பாருங்கள் பஞ்சபாத்திரம். இது எல்லா வீடியோலையும் நம்ம காமிக்கிற கும்பா. இந்த கும்பாலாம் பார்த்தீங்கன்னா இப்போ வர்றது கிடையாது, இது அழிஞ்சு போயிடுச்சு. இப்போ இது யாரும் செய்கிறதுக்கே ஆள் கிடையாது கும்பாலாம். இதுதான் பியூர் முறி இந்த கும்பாலாம் பார்த்தீங்கன்னா. வெங்கல சந்தன பேலா. இங்கே பாருங்கள், இதெல்லாம் ரொம்ப ரேர் பீஸு. ஒரு லிட்ரு தண்ணி பிடிக்கும் இது. ரெண்டு பக்கமும் காது வச்சு இங்கே பாருங்கள், பாட்டம் வந்து சர்ஃபேஸு அடுப்பில் வைக்கிற மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் பால் காய்ச்சறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை எதுக்கு வேணாலும் குக்கிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். பியூர் முறி. இந்த குண்டு ஒரு காப்படி வெடிக்கும். மண்ணெண்ணெய் விளக்கு. இது பார்த்திங்கன்னா நிறைய பேர் அஞ்சரை பெட்டி கேட்டிங்க. இது அஞ்சரை பெட்டி, உள்ளுக்குள்ளே நல்ல கண்டிஷனில் இருக்குது. அதே மாதிரி பாருங்கள், இது வெண்கல சட்டி. இது வந்து எவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு லிட்டர் தண்ணி பிடிக்கிது. ஸோ சாம்பார் வைக்கிறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம் அந்த சட்டியை. இது பாருங்கள், இது பழைய பருப்பு சட்டி. இதில் பார்த்தீங்கன்னா சீலோடு இருக்கும் அந்த பருப்பு சட்டி. இங்கே பாருங்கள், எஸ்என்ஜின்ட்டு அந்த சீல் இருக்குது பாருங்கள், அந்த சீலோடு இருக்கும் அந்த பருப்பு சட்டி. ஸோ அது நல்ல கண்டிஷனாக இருக்கும். அதே மாதிரி பாருங்கள், இந்த மாதிரி ஜக்கு இருக்குது. ஸோ இதெல்லாம் சோப் பீஸ்க்கு யூஸ் பண்ணுறது. ஸோ இதெல்லாம் பார்த்திங்கன்னா bronze. நம்ம இப்போ ஷோகேஸில் ஷோவாக வைக்கிறதுக்கு இதை யூஸ் பண்ணிக்கலாம். இதுவும் bronze தான். முறுக்கு புளியறதுக்கு, இடியாப்பம் புளியறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பிரிமனை இது சாமிக்கு வந்து பூ வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணலாம். மெடிசின்ஸ்லாம் போட்டு வச்சுக்கலாம்.
ஸோ டேபிளில் வைக்கும்போது அழகாக இருக்கும். இதை நம்ம யூஸ் பண்ணி ஏதாவது பொருள் போட்டு வச்சுக்கலாம். அடுத்து பழைய வெண்கல விளக்கு பாருங்கள். இதெல்லாம் வந்து லாக் அண்ட் கீ டைப்பு. இந்த மாடல் இப்போ வர்றது கிடையாது. பியூர் வெண்கலம், அஞ்சு முக விளக்கு. இது வந்து லாக் மாடல். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி லாக் ஆகிடும். இது இருக்கு இல்லையா, இதில் போய் லாக் ஆகிடும். நமக்கு அப்படியே லாக் பண்ணி வச்சுக்கலாம். இது பாருங்கள், பழைய காப்பர் குடம், ஒரு ஹண்ட்ரட் இயர்ஸ் பிஃபோர் உள்ள காப்பர் குடம். எப்படி காப்பர் குடம் பழசு அப்படின்னு சொல்கிறேன் அப்படின்னா, பொட்டு அடிச்சிருக்கு ஒன்று. அப்போல்லாம் அங்கே பார்த்தீங்கன்னா மோல்டிங் வந்து பித்தளையில் ஊதுவாங்க. இந்த காப்பரையும் இந்த காப்பரையும் ஜாயின் பண்ணுறதுக்கு ஊதியிருக்காங்க பாருங்கள் பித்தளையில். அப்போ வந்து இது கிடையாது, வர்றதுக்கு முன்னாடி இந்த மாதிரி தான் பண்ணணும். ஸோ அதனால தான் சொல்கிறேன் இது ரொம்ப பழைய காப்பர் பானைன்னு. பழைய சர்வம், தண்ணி குடிக்கிற சர்வம். அதே மாதிரி குமிழ் வச்ச வாளி பாருங்கள், பழைய வாளி. நம்ம எண்ணெய் ஊற்றுற குமிழ் வச்ச பழைய வாளி. டபுள் கேரியரு. இங்கே பாருங்கள், காது வச்ச அண்டா பாருங்கள். ஸோ இந்த அண்டாலாம் நம்ம ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வரும்போது தண்ணி வச்சுக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை பூச்செடி வைக்கிறதுக்கும் அதை பாலிஷ் பண்ணி இது பண்ணிட்டிங்கன்னா பூச்செடி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நல்ல கண்டிஷனில் நல்லா இருக்குது. இதோட சைஸ் வேணுன்னா உங்களுக்கு நான் வாட்ஸ்அப் பண்ணுறேன். மாவிளக்கு சட்டி பாருங்கள், நாட்டு பித்தளையிலே ரொம்ப கனமாக இருக்குது பாருங்கள். உள்ளுக்குள்ளே ஈயம் இல்லாமல் தான் வரும். இந்த வாட்டி தான் ஈயத்தோடு கிடச்சிருக்கு. ஸோ எவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள் அது. ஸோ சப்பாத்தி மாவு பசைகிறதுக்கு, மாவிளக்கு போடுறதுக்கு எல்லாத்துக்குமே இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, வெயிட்டாக இருக்குது. ஒன்றரை கிலோ இருக்குது வெயிட்டு. ஸோ இன்றைக்கி உள்ள கலெக்ஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். ஸோ மீண்டும் ஒரு புது வீடியோவில் நம்ம புதிய பொருட்களோடு சந்திப்போம். புதிய பொருட்கள் மீன்ஸ் பழைய பொருட்களே புது வரவு. இது வந்து பாருங்கள், இது சொல்ல விட்டேன். இது பாருங்கள், இது பார்த்திங்கன்னா bronze குடம். அது bronze குடத்துலேயே பார்த்திங்கன்னா யூனிக்காக இருக்குது பாருங்கள். மாடல் வந்து யூனிக்காக இருக்கும். ஸோ இதெல்லாம் சோப் பீஸாக நீங்கள் வைக்கலாம்னு வைக்கலாம், இல்லை தண்ணி வச்சுக்கிறதுனாலும் வச்சுக்கலாம். ஸோ கிச்சனில் நிறையா இப்போ டெக்கரேட் பண்ணுறவங்க அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இது நல்லா யூஸ் ஆகும். இதுக்கு ஒரு லிட்டோடு இருக்குது. யூஸ் பண்ணுறதுனால நீங்கள் யூஸ் பண்ணலாம். இல்லை தண்ணி ஃபில் பண்ணி தண்ணியும் யூஸ் பண்ணலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அது. ஸோ நீங்கள் உள்ள பொருட்கள் எதுவும் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சுன்னா கீழே வந்து பார்த்தீங்கன்னா என்னோடய நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பிச்சி விடுங்க. இதை தவிர வேறு எதுவும் பொருட்கள் தேவைப்பட்டாலும் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
இப்போ வந்து பழைய நம்ம மெம்பர்ஸ் நிறைய பேர் இருப்பீங்க, அவங்களாம் லைக்ஸ் கொடுங்க. இந்த வீடியோவை முழுசாக பார்க்குறவங்க தயவு செஞ்சு கீழே கமெண்ட் கொடுங்க. இந்த பொருட்கள்லாம் நான் இந்த மாதிரி பழைய பொருட்களாகவே போடுறது நல்லதா, இல்லை நான் பாலிஷ் போட்டு போடுறது நல்லதா, ரெண்டு இதில் எது நல்லது அப்படிங்கிறத எனக்கு கமெண்டு கொடுங்க. அனைவரையும் நான் கேட்டுக்கொள்கிறது அதுதான். ஏன்னா எனக்கு அப்போ தான் ஒரு ஐடியா வரும். இல்லை பாலிஷ் போட்டு போடலான்னா அடுத்த வீடியோலேருந்து நான் பாலிஷ் போட்டு போடுவேன். அதனால் நம்மளுடைய பழைய வாடிக்கையாளர்களாக இருந்தாலும் சரி, புதுசாக பார்க்குறவங்களா இருந்தாலும் சரி, நீங்கள் எந்த மாதிரி பொருட்கள் வந்து விரும்புகிறீங்க? ஆன்டிக் நேச்சரோடு விரும்புகிறீங்களா, இல்லை அந்த பொருட்கள் ஆன்டிக் பொருட்கள் கொஞ்சம் புதிய பொலிவோடு இருக்கிறத விரும்புகிறீங்களான்னு உங்களுடைய கருத்துக்களை தயவு செஞ்சு எனக்கு பகிருங்க. நீங்கள் கீழே கமெண்ட் போடலனாலும் எனக்கு வாட்ஸ்அப் கூட பண்ணுங்கள், சஜஷன் கொடுங்க. நன்றி, வணக்கம்.